Hi friends, welcome to our channel. இப்போ நான் காட்டுறது வந்து நம்மள நார்த்தில் உள்ள കുറച്ച് வியூ எல்லாம் காட்டுதேன். எனக்கு இந்த ட்ராவல் பண்ணும்போது இயற்கையில் பார்த்து இப்படி ரசிக்கிறது பயங்கர விருப்பம். நிறைய பேருக்கு இது போல் விருப்பம் இருக்கும். சிலவங்களுக்கு பிடிக்காது, சிலவங்களுக்கு இது போராக தெரியும். நம்ம கார் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது இல்லை, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு நிறைய இடங்கள் பார்க்க முடியும். அது வந்து காடு மலை அப்படி உள்ள ஏரியாவில் இந்த ரயில்வே எல்லாம் போகும். இது வந்து நார்த்தில் பாருங்கள், மரங்கள் எல்லாம் அப்படி சூடு காரணம் அங்கே தண்ணி இல்லாத வறண்டு ஒரு மாதிரி இருக்குது. பூமி அது போல் தான் வறண்ட பூமியாக தெரியும். அவ்வளோ சூடு இங்கே. அப்போ நமக்கு இது பார்த்துட்டு இருக்க நல்ல என்ன இல்லை, நல்ல ஒரு டைம் பாஸாகவும் இருக்கும், இயற்கையை ரசித்த மாதிரி இருக்கும். அப்போது ட்ரெயின் எங்களோட வந்து இதுபோல் நிறைய மலை சைடில் அப்படி நிறைய ட்ரெயின் அது மாதிரி போகிறதும் இருக்குது, அல்லாத நார்மலாக போகிறதும் இருக்குது. இது வந்து நிறைய மலை சைடு அந்த மாதிரி ஏரியாலோட தான் எங்களை ட்ரெயின் வந்துட்டு இருந்து பார்க்கறதுக்கே நல்ல அழகாக இருந்து. இப்போ நான் மத்தியான சாப்பாடு வந்திருக்கு, என்னென்னு பார்க்கலாமா? ரொட்டி, அடுத்து உருளைக்கிழங்குக்கு கூட்டு ஒன்று. உருளைக்கிழங்கு வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ். இந்த உருளைக்கிழங்கு இல்லாமவே சாப்பிடவே மாட்டோம். அதுபோல் சோறு, இது சிக்கன் கறி. நாங்கள் நான்வெஜ் ஆனது கொண்டு சிக்கன், வெஜிடேரியன்னா பன்னீர் கிட்டும். அடுத்து ஒரு டப்பாலே தயிர், அடுத்து ஒன்றில் வந்து டாலுன்னு சொல்லுவேன், பருப்பு தேங்காய் போடாமல் வைக்க பருப்பு கறி, அதான் டாலு. இதுதான் மத்தியானத்துக்குள்ளே எங்களுக்கு லஞ்சு. இந்த உருளைக்கிழங்கு எப்போ லஞ்சு வந்தாலும் இந்த உருளைக்கிழங்கு இருக்கும் கண்டிப்பாக அதில் மெயினாக. அடுத்து இப்போ வந்து ரெண்டாவது நாள் காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் காட்டுதேன் என்னென்னு. இன்றைக்கி மக்கள் வந்து வெஜிடேரியன் வேணும்னு சொன்னது வந்து அவங்கள வெஜிடேரியன் ஆர்டர் பண்ணேன். வெஜிடேரியனில் வந்து ப்ரெட்டு சாண்ட்விச் ஆக்கும், அது ப்ரெட்டு சாண்ட்விட்சு, அடுத்து பட்ரு, அடுத்து ஜூஸு. இது வந்து நான்வெஜ் நான் ஆர்டர் பண்ணேன். சேம் தான், ஆம்லேட்டு, இது பட்ரு, அடுத்து ப்ரெட் இருக்குது, ஜூஸ் இருக்குது, கொஞ்சம் மட்டரை வேக வச்சு வச்சுருக்கணும். அடுத்து சாயை போடுறதுக்கு வேண்டி பால் பவுடரு, தேயிலை பொடி, சீனி. இதுதான் காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட். ரெண்டாவது நாள் காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் சேமாக தான் கொடுக்கணும், அது மாற்றம் ஒன்றும் இல்லை. முதல் நாள் என்ன கொடுத்தோமோ அதே தான் ரெண்டாவது நாளும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளா சவுத்தில் விட்டு நாங்கள் எத்தியாச்சு. சவுத்து வரும்போல எப்படி இருக்குன்னு பாருங்க, பச்சை பசேலுன்னு நிறைய தண்ணி ஆட்டு, நல்ல பச்சை பச்சை க்ரீன் ஆட்டு தெரியுது. நான் இந்த ஆறு எடுக்க காரணமே அவ்வளோ வீதியாக இருந்து இந்த ஆறு. இப்போ இது பாருங்கள், தெரியும் உங்களுக்கு எங்கே இருந்து எங்கே வர இதுக்கு வீதி இருக்குன்னு. கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 மினிட் 2 மினிட் வரைக்கும் இதை எடுத்திருப்பேன்னு தோணுது. அவ்வளோ வீதி, அவ்வளோ பெரிய ஆறாக தெரிஞ்சு, அது கொண்டு தான் வீடியோவிலே எடுத்தேங்க. இது வந்து நம்மளா சவுத்து.
பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்து. அப்போ நம்மளை நார்த்தில் இதே மாதிரி ஆறு இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம். அங்கெல்லாம் இது போல் தண்ணி ஒன்று சூடு கிளைமேட் அங்கே, அப்போ இത്രയും தண்ணி பற்றாக்குறை அங்கே இருக்குது எப்போவும். பார்த்தீங்களா, எங்கேருந்து எங்கே வேறு இந்த ஆறோட வீதி ஒன்று அவ்வளோ பெரியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டெல்லாம் நான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு இதே மாதிரி ஆறுக்கு மேலே பாலத்தில் ஓடி ட்ரெயின் போகும்போது ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு தனி சவுண்டு வரும். அந்த ட்ரெயின் அந்த பாலத்தில் ஓடி போகும்போது தனியாக வேற ஒரு சவுண்டு வரும். அப்போ அது பயப்படுற மாதிரி சவுண்டாக இருக்குது. ஆனால் இப்போ பழகி போச்சு. இப்போ பார்த்தீங்களா, அது முடியுதே இல்லை. எங்கேருந்து எங்கே வரை இந்த ஆறுக்கு வீதி ஒன்று. ஒரு வழியாக நம்ம அந்த கரைக்கு பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்க வந்துட்டோம். பார்த்துக்கோங்க, இப்போ தான் கரையே கடந்தாச்சு ட்ரெயின். அவ்வளோ அகலத்தில் ஓடின்னு இருக்கு. அப்போ எங்களுக்கு வீடு எத்தராய் வருது. இது நம்மளை சவுத்தில் பச்சை பசேல் மரங்கள், நமக்கு தெரியாத ஒருபாடு மரங்களை நமக்கு பார்க்க முடியுது. போல் காட்டு சைடு நம்ம ரயில்வே ட்ரெயின் போகும்போது தெரியாத நிறைய நிறைய இருக்குது. நம்மளை கேரளத்துலலாம் நான் வெள்ளிலம் தாளின்னு சொல்லி கொண்டு ஒரு செடி இருக்குது, லேடிஸ் எல்லாம் தலையில் தேய்க்கணும். அதோட பூ வெள்ளை கலரில் ஒரு பூ பூக்கும். அந்த செடி நிறையவே இருந்து. ஆனால் அவங்க வீடியோவில் செல்லும்போது கிட்டதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் இது நிறையவே நான் இந்த காட்டிலோட இப்படி ட்ரெயின் வரும்போது நிறையவே பார்த்தேன். அவ்வளோ நிறைய இருந்து. இதில் கிளியராக நமக்கு பார்க்க முடியாது. ஏன்னா ட்ரெயின் அவ்வளோ ஸ்பீடாக போயின்னு இருக்கும்போது நமக்கு இப்படி நிறுத்தி எடுக்க முடியாதுல்ல. அப்போது ஒரு வழியாக நம்ம கேரளா ஏற்றிட்டோம். பார்த்தீங்களா, தெங்கு மரங்கள் எல்லாம் சேஞ்ச் ஆகும்போது நமக்கு தெரியும் நம்ம சவுத்தில் வந்தாச்சு, கேரளா ஏற்றியாச்சு. அப்போ இனி கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இப்போ எனக்கு வந்து நைட்டு டின்னர் வந்திருக்கு. என்னென்னு பார்க்கலாம். டின்னருக்கு சேம் சாப்பாடு தான் எனக்கு வந்திருக்கு. சேம் அதே பருப்பு டாலு, சிக்கன் கறி, சோறு, அடுத்து வந்து உருளைக்கிழங்கு. பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு நம்ம கேரளா வந்தால் கூட கூட்டு மாற மாட்டேங்குது. உருளைக்கிழங்கு, ரொட்டி, தயிர் மட்டும் சேஞ்ச் ஆச்சு. தயிருக்கு பதிலாக பாயசம் கிடச்சிருக்கு, அது பாயசம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய விசேஷங்கள்.